உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்கள் கேட்கிற செய்திகள் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவைகளாக இருந்தால் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று பரிசுத்த ஆவியானவர் யாரையாவது உங்களுடைய இருதயத்திலே நினைப்பூட்டுவார் என்று சொன்னால் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் எல்லோரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆண்டவர் சில சமயத்தில் நம்முடைய தேவன் பேசுகிற தேவன், எப்பொழுதும் பேசுகிறவர் அல்ல, பேசுகிற தேவன். சில சமயங்களில் அவர் மௌனமாய் இருப்பதுண்டு. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே பேசவில்லை என்று சொன்னால் அநேக காரியங்கள் இருக்கலாம். அதில் ரெண்டு காரியங்களை நான் இன்றைய நாளிலே உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய தேவன் பேசுகிற தேவன். சில சமயங்களிலே ஆண்டவர் மௌனமாய் இருக்கிறார் என்று சொன்னால், பேசவில்லை என்று சொன்னால் அது ரெண்டு முக்கியமான காரியங்கள் இருக்கலாம். ஒன்று, உங்களுடைய பரீட்சையா அது இருக்கலாம். பரீட்சை நேரத்திலே டீச்சர் பேசுவதில்லை. டெஸ்ட் நமக்கு இருக்கும் என்று சொன்னால் அதுவரை கற்றுக் கொடுத்து கொண்டு வந்த ஆசிரியர் பரீட்சை நேரத்திலே அவர் பேச மாட்டார். பரீட்சை எழுதுகிற நேரம் ஆசிரியர் பேசுகிற நேரம் அல்ல. அவர் அந்த வருஷம் முழுவதையும் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியத்தை அந்த நேரத்திலே டெஸ்ட் பண்ணுகிறார். அந்த நேரத்திலே அவர் பேச மாட்டார். பேசுகிற காரியம் என்னவென்று சொன்னால் டைம் அப் என்று சொல்வார், அல்லது 5 மினிட்ஸ் இருக்குன்னு சொல்வார், எவ்வளவு நேரம் இருக்குன்னு சொல்லுவார், அல்லது டைம் முடிந்து விட்டது என்று சொல்லுவார். இந்த காரியங்களை பேசுவாரே ஒழிய வேறு எந்த காரியமும் ஆசிரியருடைய வாயிலிருந்து வராது என்றால் அது பரீட்சையின் நேரம். ஆண்டவர் உங்களோடு பேசவில்லை என்று சொன்னால் ஒரு காரியம் இதுவாக இருக்கலாம். அது உங்களுடைய ஆண்டவர் உங்களை பரீட்சிக்கும் நேரம். ஆண்டவர் அநேக விஷயத்திலே நம்மை பரீட்சிக்கிறார். பரீட்சை எழுதாமல் ப்ரொமோஷன் இல்லை பிரியமானவர்களே. ஆண்டவர் நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அநேக இடங்கள் ஆண்டவர் டெஸ்ட் வைக்கிறார். டெஸ்ட் வைத்து நம்மை சோதிக்கிறார். தாவீது சொல்லுகிறார், இரவின் காலத்தில் அவர் என்னை புடமிட்டு பார்த்தார். இரவின் காலத்தில் அவர் என்னை இருதயத்தின் கண்டிஷனை அவர் பார்க்கிறார். அவர் டெஸ்ட் வைத்து எவ்வளவு தூரம் நாங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோம், எங்களுடைய இருதயத்துடைய நிலைமை என்ன? ஆண்டவர் நம்முடைய தேவன் நம்முடைய இருதயங்களை பார்க்கிற தேவன். மனுஷன் பார்க்கிற விதமாய் நான் பார்க்கிறதில்லை, நான் இருதயத்தை பார்க்கிற தேவன் என்று சொல்லியிருக்கார். அவர் அப்படியாக நம்முடைய இருதயத்தை சோதிக்கிறார். பரீட்சை வைக்கிற மூலமாக சோதிக்கிறார். அப்படியாக சோதித்து நம்முடைய இருதயத்துடைய நிலைமை என்ன, நம்முடைய விசுவாசம் அப்படியாக இருக்கிறது, நம்முடைய காரியங்கள் அப்படியாக இருக்கிறது. சிறு காரியத்தில் ஒரு உண்மையா இருந்தால் அவன் பெரிய காரியத்திலும் உண்மையா இருப்பான். நீ சிறு காரியத்தில் உண்மையா இருந்தால் அநேகத்துக்கு நான் உன்னை அதிகாரியாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல ஆண்டவர் அநேக விதத்திலே நமக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பதற்கு முன்பாக அல்லது நம்முடைய கண்டிஷன் எப்படியாக இருக்கிறது என்று பார்க்கும்படியாக யோபுடைய வாழ்க்கையில எடுத்து பார்க்கும்போது ஆண்டவர் பிசாசுக்கு அவன் எப்படிப்பட்டவன் என்று காட்டும்படியாக அந்த சோதனையை அனுமதித்தார் என்று பார்க்கிறோம். அப்படியாக ஆண்டவர் நம்மை சோதிக்கும் போது அந்த நேரத்தில் அவர் பேசுவதில்லை. அந்த நேரத்தில் அவர் பேசுவதில்லை. ஆண்டவர் உங்களோடு பேசவில்லை என்று சொன்னால் அதில் ஒரு காரியம், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பரீட்சை வைத்திருக்கிறார் என்று ஒரு காரணம் அதுவாக இருக்கலாம். இன்னொரு காரியம் இருக்கிறது, நீங்கள் அவர் ஏற்கனவே சொன்ன காரியத்துக்கு கீழ்ப்படியவில்லை.
ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்தை எடுத்து பார்க்கும்போது லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 11ஆம் அதிகாரம் சொல்கிறது, அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணம் பண்ணி கொண்டு போனான். அப்படி அவர்கள் ஒருவரை விட்டு பிரிந்தார்கள். 14ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த போது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். லோத்து பிரிந்து போன போது ஆண்டவருடைய சத்தம் ஆபிரகாமுக்கு கேட்டது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்கனவே சொன்ன ஒரு காரியத்துக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால், லோத்து என்று சொன்னால் வெயில், அது கவர் பண்ணுகிற ஒரு காரியம். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க முடியாம நம்மை தடுத்து நிறுத்த காரியம். அதை ஆபிரகாம் ஆண்டவர் புறப்பட்டு போ என்று சொல்லும் போதே அந்த காரியத்தை கூட்டிக் கொண்டு வந்தார், அந்த வெயிலை கொண்டு வந்தார். ஆண்டவரையும் ஆண்டவர் பேசுகிற சத்தத்தை அவன் கேட்க முடியாத தடை செய்கிற ஒரு காரியத்தை வைத்திருந்தார். என்ன காரியம்? ஆண்டவர் புறப்பட்டு போ என்று சொல்லும் போது இவன் அடிஷனலா தன்னுடைய அண்ணனுடைய மகனையும் கூட்டிக் கொண்டு வந்தான். ஏன்னா அவன் அது தன்னுடைய பிளானை அதில் வைத்திருந்தார். ஆண்டவர் வேறொரு பிளானை வைத்திருந்தார். இவன் தன்னுடைய சொந்த பிளானை அதில் வைத்திருந்தார். லோத்து பிரிந்து போன போது ஆண்டவர் விட்டுவிடு என்று சொன்ன காரியத்தை நாங்கள் விட்டுவிடும் போது, அல்லது ஆண்டவர் ஏற்கனவே சொன்ன காரியத்தை நாங்கள் கீழ்ப்படிந்து செய்யும் போது, ஆண்டவர் அடுத்ததாக பேசுகிற காரியம் நம்முடைய காது கேட்கும். ஆண்டவர் அடுத்ததாக பேசுவார். ஏற்கனவே நாங்கள் சொல்லி கீழ்ப்படியாமல் இருப்போம் என்று சொன்னார். ஆண்டவர் அடுத்த காரியத்தை நமக்கு சொல்ல மாட்டார். அவர் மௌனமாகி விடுவார். அந்த காரியத்தை நாங்கள் செய்யும் மட்டும், அந்த காரியத்தை நாங்கள் நிறைவேற்றும் மட்டும் அவர் பேசுவது நிறுத்தி விடுவார். ஆகவே ஆண்டவர் உங்களோடு பேசவில்லை என்று சொன்னால் ஒரு காரியம், அது ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற விசுவாசத்துடைய பரீட்சையா இருக்கலாம். ஆண்டவர் வைத்திருக்கிற பரீட்சையா இருக்கலாம். உங்களை சோதித்து பார்க்கிற ஒரு காரியமா இருக்கலாம். என்னால் பரீட்சை எழுதுகிற நேரத்திலே டீச்சர்ஸ் பேசுவதில்லை. இதுவரை கற்றுக் கொடுத்த தேவன் இந்த நேரத்திலே உங்களுக்கு டெஸ்ட் வைக்கும் போது அவர் பேச மாட்டார். இன்னொரு காரியம், நீங்கள் ஏற்கனவே அவர் சொன்ன ஒரு காரியத்துக்கு இன்னும் கீழ்ப்படியவில்லை. அந்த காரியத்துக்கு கீழ்ப்படியுங்கள். இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், ஏன் ஆண்டவர் என்னோடு பேசவில்லை? ஏற்கனவே ஆண்டவர் பேசியிருக்கிற காரியத்துக்கு நீ கீழ்ப்படியவில்லை. அந்த காரியத்தை நீ கீழ்ப்படிந்து செய்யும் போது ஆண்டவர் பேசுகிற சத்தம் மறுபடி கேட்கும். ஆண்டவர் மறுபடி உன்னோடு பேசுவார். அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்ற காரியத்தை உனக்கு அவர் தெரிவிப்பார். ஆகையால் இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களோடு பேசவில்லை என்று சொன்னால் இந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். பாருங்கள், எந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது அதை பார்த்து கொள்ளுங்கள். அப்படி இன்னும் நீங்கள் கீழ்ப்படியாதவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நேரத்திலே இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே ஆண்டவருடைய சத்தத்துக்கு ஆண்டவர் ஏற்கனவே கொடுத்த கட்டளைகள் கீழ்ப்படியுங்கள். அடுத்த காரியத்தை பேசுவதற்கு ஆண்டவர் தயாராக இருக்கிறார். அப்படியாக தொடர்ந்து ஆண்டவர் நம்மை எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.